எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்தவரையும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் நல்ல ஒரு அப்சைடில் போச்சு. ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் மார்க்கெட் கன்சல்டேஷன்லேயே இருந்துச்சு. சடனாக பன்னெண்டு மணிக்கு ஒரு நல்ல selling, almost two hundred points கிட்ட டீசெண்டான செல்லிங் தான் சொல்லணும். ஸோ செல்லிங் எல்லாமே இமிடியேட்டாக ஓரளவுக்கு அரெஸ்ட் ஆகி அப்படியே மேலே போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட்டு எங்கே இருந்து செல்லாச்சோ அதே இடத்துக்கே மார்க்கெட் திரும்பி ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் லைட்டாக சின்ன ஒரு டவுன் வந்து எங்கே ஓப்பன் ஆச்சோ அங்கேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் பெரிய அளவுக்கு எந்த ஒரு மூவுமே கிடையாது. ஒரு பத்து பாயிண்ட் கிட்ட தான் up. Next bank Nifty. Bank Nifty காலிலேருந்தே bullish தான். நேற்றே பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டாக இருந்துச்சு. இன்றைக்கும் ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ட்ரெண்டிங்கு. இங்கெல்லாம் கூட சின்ன சின்ன செல்லிங் இருந்துச்சு. பட் எல்லாத்தையும் மார்க்கெட்டு ரிகவரி பண்ணி ஐயோ ஐயா ஏறி ஏறி போயிருச்சு. பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்லா மார்க்கெட் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. பேங்க் நிஃப்டி இன்னமும் புலிஷ்னஸை கண்டினியூ பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இந்தியா விக்ஸு இன்றைக்கி ஒரு சின்ன பாசிட்டிவ். மேபி இன்றைக்கி சின்ன வாலடைலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, சடன் செல்லிங்கு, அதனால் ஸ்பைக் ஆகிருக்கலாம். பேங்க் நிஃப்டியோட ஸ்டேடல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு டிகே நடந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த டிகேவெல்லாம் கேப்சர் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கிட்ட டிகே ஆச்சு. டெய்லி ஒரு ஐம்பது ரூபா டிகே ஆகின்னு இருக்குது. பட் மார்க்கெட் ஐநூறு அறநூறு பாயிண்ட் கிட்ட மூவ் ஆகிறனால யாராலையும் அந்த டெல்டா மூவை கேப்சர் பண்ணவே முடியாது. ரொம்ப கஷ்டம். டீட்டாவை கேப்சர் பண்ணவே முடியாது. ஏன்னா டெல்டா மூவை ஈஸியாக சாப்பிட்டு போயிடும். ஸோ ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு என்ன தான் டிகே ஆனாலும் மந்த்லி ஆப்ஷனில் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியுது இந்த ப்ரைஸிங்கை பார்த்தாலே. நெக்ஸ்ட்டு வீக்லி நிஃப்டி. வீக்லி நிஃப்டியும் நல்ல ஒரு ஸ்பைக்கு. வீக்லி சொல்லவே தேவையில்ல, நல்லா ஸ்பைக் ஆகும். மார்க்கெட் கீழே விழுந்துச்சு அப்படின்னா இரநூத்தறுபதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு இரநூத்தி முப்பது வந்துச்சு. திரும்பி மார்க்கெட் கீழே விழுந்தோடனே முப்பது ஸ்பைக் ஆச்சு. திரும்பி கூல் டவுன் ஆச்சு, திரும்பி ஸ்பைக் ஆச்சு, திரும்பி அப்படியே க்ளோஸ் ஆயிருச்சு. பட் டீசெண்டான ஒரு டிகே, ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் கிட்ட இன்ட்ராடேல டிகே இருபது பாயிண்ட் கிட்ட. பட் ஸ்பைக்ஸ்லாம் ரேண்டமாக இருக்குது. மார்க்கெட் ரொம்ப கேவலமாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஒன்றும் ஈஸியான வழியெலாம் கிடையாது. பணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான காலத்தில் தான் மார்க்கெட் ஓடிக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கில் ஒன்றும் பெரிய டிகேலாம் கிடையாது. மார்க்கெட் மேலே கீழே மேலே கீழே ஆடிக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி எதுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா கிட்ட வீக்லியில் ப்ரீமியம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நாளைக்கு எக்ஸ்பைரிக்கு மேபி வாலடைலிட்டி ஹெவியாக இருக்கலாம். ஏன்னா நிஃப்டியில் ரீசெண்டாக நல்ல வாலடைலிட்டி கொடுத்துருந்துச்சு. லாஸ்ட் வீக் சடனாக ஒரு நானூறு பாயிண்ட் கிட்ட கீழே போச்சு. அதனால் மார்க்கெட் இந்த வீக் கொஞ்சம் ப்ரீமியத்தை ஹோல்டு பண்ணுது. சடனாக மார்க்கெட் ஃபால் ஆக போகுதா இல்லை ஏதாவது ஆகிட போகுதா அப்படின்ற ஒரு பயத்தில், வேறு ஒன்றும் கிடையாது. பட் ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது வீக்லியில். நெக்ஸ்ட்டு பொசிஷனு. பொசிஷனை பொறுத்த வரையும் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. பட் ஒரே ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா என்னோடய ஆக்சுவல் செல் ஸ்ட்ரைக் வந்து இருபத்தி மூணு தொள்ளாயிரம். ஸோ அதை க்ளோஸ் பண்ணிட்டு இருபத்தி நாலாயிரத்துக்கு மூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாயிரத்தில் சும்மா ஒரு அறநூறு குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்ட்ராடேல லைக் ஒரு டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டி நேற்று வச்சிருந்தேன். உங்களுக்கு தெரிஞ்சாலே தெரியும், நேற்றே பார்த்துருந்தாலே. அந்த இன்ட்ராடே குவான்டிட்டி சம்திங் ஃபைவ் ஹண்ட்ரடில் வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன், ஃபோர் ஃபிஃப்டியில் வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன் நேற்று. இன்றைக்கி அதை தூக்கி ஃபைவ் ஹண்ட்ரட் சேனலுக்கு மாற்றிட்டேன். வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. அதை பண்ணனால ஒரு ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா ஆச்சு. ஸ்டில் எம்டிஎம் பதினஞ்சாயிரத்துலேயே தான் போகுது, எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அப்படியே தான் இருக்குது. எனக்கு பொசிஷன் கீழே வரணும். பட் இன்றைக்கி ஒரு செல்லிங் நடக்கும்போது கொஞ்சம் மார்க்கெட் கீழே வந்துச்சு.
ஓரளவுக்கு தப்பிச்சிடும்னு நினச்சேன். பட் இமீடியட்டாக மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஓடிருச்சு. இப்போ நான் ப்ராஃபிட் பண்ணோம் அப்படின்னா கீழே வரணும் ஒரு இரநூறு பாயிண்ட்டு. இன்றைக்கே மார்க்கெட் நினச்சிருந்தா வந்திருக்கலாம். போன வாரமும் இதே மாதிரி தான் மார்க்கெட் கம்ப்ளீட்டாக அவுட் சைடு போயிருச்சு. இந்த வாட்டியும் கம்ப்ளீட்டாக அவுட் சைடு போயிருச்சு. மேபி நாளைக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட் நூறு பாயிண்ட் அப் சைடில் போச்சு அப்படின்னா பொசிஷனை காஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஜீரோவில் க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியது தான். ஏன்னா கீழே வர்றது யாருக்கும் தெரியாது, வருமா வராதுன்னு. ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது. அதுக்கு மேலே விட்டால் பொசிஷன் பொறுமையாக லாஸ்க்கு போய்டும். ஏன்னா எக்ஸ்பைரி டே கம்ப்ளீட்டாக வீக்லிலாம் காமா மூவ் ஹெவியாக ஆகிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கில் டிகே நடந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பெருசாக பிடிக்க முடியாது. மேபி நாளைக்கு கீழே விழுந்துச்சு ஐவி ஸ்பைக்கோட அப்படின்னா அது எனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட் வீக் மாதிரி. அந்த மாதிரி ஏதாவது நடக்காதான்னு சொல்லிட்டு தான் இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுறேன். இந்த பொசிஷனை எனக்கு தெரிஞ்சு ஹோல்டு பண்ணுறது ஒர்த்தே கிடையாது. பத்தாததுக்கு இந்த ஒரு டுபாகோருங்க வேறு ஆல்ரெடி இதுவெல்லாம் வேறு ஏற்றிட்டானுங்க. எக்ஸ்பைரி அன்றைக்கி ஷார்ட் பொசிஷன் வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னல் மார்ஜின் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட கிடையாது. இது என்ன லாஜிக்கில் போடுறானுன்னே தெரில. என்னோடய பொசிஷனோட டோட்டல் இதுவே மார்ஜினே பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணதே almost margin needed thirty eight lakhs தான். இவனுங்க நாளைக்கு எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பதினேழு லட்சம் கேட்குறானுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாளைக்கு மார்ஜின் இன்க்ரீஸு. இவனுங்க தெரிஞ்ச வரையும் எனக்கு தெரிஞ்சு இவனுங்க கையில் ட்ரேட் பண்ணிலாம் சமாளிக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. போக போக இவனுங்க எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஸோ அதனால் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். காசை விட்டிங்க அப்படின்னா பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற என்விரான்மெண்ட்டில் முதல்ல ஆப்ஷன் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னே புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். மேபி நீங்கள் இந்த பேங்க் நிஃப்டி ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் பாயிண்ட்டு கீழே மேலே வந்துருச்சு. பட் டிகே ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பாயிண்ட்டு தான். இப்போ எப்படி செல் பண்ணியிருந்தாலும் என்ன மாதிரி செல் பண்ணியிருந்தாலும் பிடிக்கிறது கஷ்டம். கரெக்டான டேரெக்ஷனில் கரெக்டான டைமிங்கில் செல் பண்ணால் மட்டும்தான் பிடிக்க முடியும். மேபி வேறு எது போட்டாலும் எனக்கு தெரிஞ்சு பிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ மார்க்கெட்டை ஈஸியாக நினச்சிட முடியாது. லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸில் எப்பயுமே அந்த ஒரு ரிஸ்க் இருக்குது. மேபி பிளைண்டாக ஹோல்டு பண்ணுறவங்க லைக் ரிஸ்க்கெல்லாம் நான் கவலை பண்ண மாட்டேன், என் கையில் நிறைய காசு இருக்குது, என் கையில் என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு தைரியமாக செல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காசு வரும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. செல் பண்ணிட்டு கம்முன்னு விட்டுடணும். பட் அந்த தைரியம் எவ்வளோ பேர் கீழே இருக்கும்? காசு இருக்கவங்க கீழே மட்டும்தான் இருக்கும். காசை கஷ்டப்பட்டு பொறுமையாக சேர்க்குறவங்களெல்லாம் அந்த தைரியத்தை எடுத்துகிட்டே வர முடியாது. மேபி லைக் காசு அதிகமாக இருந்தால் தூக்கி டேபிளில் போட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கலாம், ரெட் உழுதா பிளாக் உழுதான்னு. பட் இங்கே அந்த மாதிரி கேம் நம்ம விளையாடிட்டு இல்லை. ஸோ அதனால் ரிஸ்க்கை நம்ம எப்பயுமே மெயினாக கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். ஸோ பார்ப்போம் எப்படி பொறுமையாக மார்க்கெட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மந்த்னாவது இந்த மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்றத கண்டிப்பாக புரிஞ்சு தான் ஆகணும். ஏன்னா எல்லாருக்குமே இது புதுசு தான். ஏன்னா வீக்லி எக்ஸ்பைரி சுத்தமாக போயிருச்சு, எல்லா எக்ஸ்பைரியும் ஒரே நாளில் வந்து உட்காந்துருச்சு அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் மார்க் மார்ஜின் வேறு டபுளாக ஏற்றி வச்சிருக்கானுங்க இவனுங்க. ஸோ அதனால் பார்ப்போம் எல்லாமே எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.